Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். கோவை மக்கள்கிட்ட வாசிப்பு திறனை இன்னும் ஊக்குவிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல கோவையில மக்கள் கூடும் இடங்கள்ல ஸ்ட்ரீட் லைப்ரரி கொண்டு வரலான்னு போன வருஷம் தான் அப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. கோவை மாநகராட்சி கமிஷனர், போலீஸ் கமிஷனர் இருவரும் இணைந்து கோவையில ரேஸ்கோர்ஸ், ஆர்எஸ்புரம் இந்த மாதிரியான மக்கள் கூடும் அதிகமான இடங்கள்ல வந்து ஸ்ட்ரீட் லைப்ரரி கொண்டு வரலாம். இந்த ஸ்ட்ரீட் லைப்ரரியோட நோக்கம் என்னன்னா, அதிக அளவுல மக்கள் காலையிலையும் மாலையிலையும் வந்து நடைபயிற்சி போறாங்க. அதே போல வந்து மிக முக்கியமா பொழுதுபோக்குக்காக உட்கார்ந்து பேசுற இடங்கள்ல எல்லாம் வந்து ஒரு ஸ்ட்ரீட் லைப்ரரி இருந்தா அவங்க வந்து புத்தகத்தையும் படிக்கும்போது அவங்களுக்கான அந்த புத்தக வாசிப்பு திறனும் மேம்படும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்தோட நோக்கமே. ஸோ அந்த விதத்துல நம்ம ஆர்எஸ்புரம் பகுதிகளில் போன வருஷம் இதே மாதிரி ஒரு ஸ்ட்ரீட் லைப்ரரி கொண்டு வந்தாங்க. அந்த ஸ்ட்ரீட் லைப்ரரி இப்ப எந்த நிலையில இருக்கு அப்படிங்கிறத நம்ம நேரடியா பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நீங்களே பார்க்கலாம். இப்ப இந்த ஸ்ட்ரீட் லைப்ரரி என்ன கண கண்டிஷன்ல இருக்குதுன்னு கண் கூட பார்க்க முடியுது. இங்க பாத்துட்டீங்கன்னா எல்லா தரப்பு மக்களும் படிச்சு பயன்பெறணுங்கிற நோக்கத்துல அவங்களுக்கு ஏத்த மாதிரியான நிறைய புத்தகங்கள் இங்க முதல்ல நிறைய அடுக்கி வச்சிருந்தாங்க. ஆனா இப்ப பாத்துட்டீங்கன்னா இது அனாவசியமான காரியங்களுக்கு பயன்படுதுங்கிறங்காட்டிக்கு இந்த இடத்தையே வந்து ஒரு லாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இங்க இருக்கிற மக்கள்கிட்ட எல்லாம் விசாரிக்கும் போது இங்க இருந்த புத்தகங்களை எல்லாம் சில பேர் எடுத்துட்டு போயிட்டாங்க. நிறைய பேர் இந்த புத்தகங்களை வந்து வாசிக்காம இருந்துட்டாங்க. குப்பைகளை கொண்டு வந்தும் அழுக்கு துணிகளை கொண்டு வந்து இதுல அடுக்கி வச்சுட்டு இருந்தங்காட்டிக்கு ஒரு கட்டத்துல இது யாருக்கும் பயனற்ற நிலையில இருக்குது. இனியும் இது அலங்கோலம் ஆகக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலதான் இப்படி பூட்டி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
எல்லாம் பழைய துணிகளை கொண்டு வந்து கொண்டு வந்து வைக்கிறாங்கண்ணா. நிறைய வாட்டி மூட்டை கட்டி மூட்டை கட்டி மாநகராட்சி வண்டியில் ஏற்றி விட்டாச்சுங்க. மறுபடியும் கொண்டு வந்து வைக்கிறாங்க. நான் தான் எடுத்து எடுத்து வைக்கிறதுங்க. மூட்டை கட்டி மூட்டை கட்டி வைக்கிறேன். அப்புறமா வண்டிக்காரங்க எடுத்துகிட்டு போகிறாங்க, மறுபடியும் கொண்டு வந்து வைக்கிறாங்க. வைக்கிறவங்க கிட்ட கேட்டால் சண்டைக்கு வர்றாங்க. நீ ஏன் சொல்கிற வைக்கிறத, நீ ஏன் தடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சண்டை. அதனால கேட்கறது இல்லை. நான்
புத்தகமெல்லாம் இருந்துச்சு இல்லைங்க, படிச்சாங்களா மக்கள்?
நிறைய இப்போ புத்தகம் படித்தாங்க, நிறைய புஸ்தகம் வச்சுருந்தாங்க. அது நைட்டில் திருட்டு பசங்க வந்து எல்லாத்தையும் மூட்டை கட்டி தூக்கிட்டு போயிடுறாங்க.
நைட்டில் தான் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்கண்ணா, பகலில் யாரும் வர்றதில்ல. அதனால தாங்க இப்படி நல்லா தான் இருக்குங்க. புக் இருந்தால் நிறைய பேர் படிக்கிறாங்கண்ணா, ஆனால் வைக்கிற கூட மாட்டேங்கிறாங்க.
ஒன்றும் இல்லைங்க, சும்மா அந்த சுற்றுறாங்களே அங்கே பழைய துணியில் கொண்டாந்து அதில் வச்சு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நாளைக்கு முன்னாடி இன்ஸ்பெக்டர் ஜீப்பை வந்துருந்தாரு. வந்து பார்த்து எல்லாம் எடுத்து தூக்கி வெளியே போட சொல்லி அவங்கள தான் எல்லாம் மூட்டை கட்டி எடுத்து போக சொல்லி அதை பூட்டி வச்சுருக்காங்க. கண்ணு
வயசு பசங்க நிறைய பேர் வந்து படிச்சாங்க, நல்ல புத்தகங்களும் படிச்சாங்க.
ஆ படிச்சுட்டு இருந்தாங்க. அது அதே படிச்சவங்க சில பேர் எல்லாம் எடுத்துட்டு போயிடுறாங்க. அங்கே சுற்றுறவங்க பிடிக்கிறவங்க எடுத்துட்டு போயிடுறாங்க. அப்புறம் இவங்க எங்கேயோ சுற்றுறவங்க அப்புறம் துணியில உள்ள வச்சிடுறாங்க.
எத்தனை காலமான இப்படியே இருக்குது?
அது அது வச்சதுலேருந்து அதே மாதிரி தான் வச்சு ஒரு கொஞ்ச நாள் நல்லா இருந்தது. அப்புறம் அது வச்சு ஆ ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
ஒரு வருஷம் இருக்குங்களா புத்தகம் இங்க வச்சு போ.
ஒரு கொஞ்ச நாள் நல்லா இருந்தது. அப்புறம் பார்த்தா எல்லாம் அது மாதிரி பண்ணிட்டாங்க. படிக்கிறவங்க புக்கில் எடுத்துட்டு போயிட்டு என்ன பண்ண முடியும்? அப்புறம் அது எம்டியாக இருக்கும், அந்த துணியில கொண்டு அதில் வைக்க ஆரம்பிச்சாங்க. அந்த ரோட்டில் இருக்கிறவங்கள கொண்டு துணியில் வைக்க ஆரம்பிச்சாங்க.
ஒரு நல்ல நோக்கத்தோட கொண்டு வந்த ஒரு திட்டம் கடைசியில இப்படி ஒரு பயனற்று போனது வந்து கோவை மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தான் சொல்லலாம்.
இது குறித்து மாநகராட்சி காவல் உயர் அதிகாரியிடம் பேசிய போது அவர் என்ன சொன்னார்னா, ஸ்ட்ரீட் லைப்ரரி இருக்கிற புக்ஸ் எல்லாம் வாசிப்பாளர்கள் எடுத்துகிட்டு போயிருக்காங்க, அதனால தான் புக்ஸ் அங்கே காலியாக இருக்குது, அந்த லைப்ரரி அங்கே நல்ல பயன்பாட்டில் தான் இருக்குன்னு சொன்னார். இந்த ஸ்ட்ரீட் லைப்ரரியை நல்ல முறையில் பயன்படுத்தி வர மக்களுக்கு தான் வெளிச்சம்.